ஓகே. பாராளுமன்ற உறுப்பினர் ஆயினா அப்புறம் ஏன் மக்கள்கிட்ட காசு வேண்ட?
கேளுங்க.
என்ன தலைப்பு போய் கொண்டிருக்கு?
தலைப்புண்டைக்கு உங்களுக்கு பிடித்தவர் யார், சீமானா அர்ச்சுனாவா?
எனக்கு அர்ச்சுனா முதல்ல சாவச்சேரியை பிடிச்சது. அது பிறகு இப்போ தங்கத்தையும் வெள்ளியும் பார்க்குறபடியே எனக்கு பிடிக்கல.
கொட்டல்ல சாப்பிடுறாரு போய் அங்க யாரும் குழாக்களை அடிச்ச ஒண்ணு போய் போட முடிச்சிருக்கு பாருங்க. ஒவ்வொரு நாளும் கொட்டல்ல சாப்பாடு. ஆத்த காசு, வெளிநாட்டுக்காரன்டா காசு கொட்டல்ல.
அதுதானே நான் சொன்னேன், அவர் வீடு இல்லாம கஷ்டப்படுறாரு, வீடு கட்டத்தாலும் காசு கேட்கிறாரு.
ஒரு நாளுக்கு 10,000 ரூபாய் செலவழிது சாப்பாட்டுக்கா.
இல்ல தானே இவ்வளவு நெருக்கடியிலையும் இவ்வளவு பிரச்சனையிலையும் போய் எங்க கதைக்கணும் அங்க கதைச்சவர் நம்மட அண்ணனை பற்றி, நம்மட தெய்வம் என்று சொன்னவர். அப்ப அதனால கொஞ்சம் நான் மரியாதை கொடுக்கிறேன்.
இல்ல அப்ப சொல்லுங்க அக்கா, என்னடா பாராளுமன்றத்துல தலைவர் மேதகு, எங்களுடைய தலைவரை மேதகு கதைச்சது மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்லல. அப்ப ஏனக்கா மாவீரர் நாளுக்கு போய் விளக்கே தான் விட்டவர், முள்ளி வாய்க்காலுக்கு இதுவரை ஏன் போவான் விட்டவர்? ஏன்னா அவன் அப்பாவும் வந்து ஒரு
மறைமுகமா போனவர் என்று தானே போட்டு கிடக்கு.
எங்க மரம் ஏன் நீங்க மறைஞ்ச ஏன் உங்க கள்ளன் மாதிரி ஒளிஞ்சு போகணும்? நேர போக முடியாது. முள்ளி வாய்க்கால் தினத்துக்கு மக்களுக்கு முன்னால போறதுக்கு அக்கா, முள்ளி வாய்க்கால் தினத்துக்கு போறதுக்கு எதுக்கு அக்கா நாங்கள் மறைஞ்சு மறைஞ்சு போகணும்?
மறைமுகமா
மாவீரர் நாள போய் நான் விளக்கேத்துறதுக்கு எதுக்கு நாங்கள் மறைஞ்சு மறைஞ்சு போகணும்?
அது அது அதுல அது அவர் என்ன வந்தாலும் பரவாயில்லை.
இதுல அவர் போட்ட கோட்டின் விலை என்ன தெரியுமோ? 45,000 ரூபாயா.
அதுவும் எடுத்துட்டாங்களா?
ஓ, கோட்டின் விலை 45,000 ரூபாயா. சப்பாத்தின் விலை வந்து 11,000 ரூபாயா.
மக்கள் கொடுத்தா போடுவார் தானே என்ன? மக்கள் கொடுத்தா போடுவார் தானே, அவருக்கு என்ன?
ஓ, ரெண்டு பேர் எடுத்த சப்பாத்தின் விலையும் 11,000 ரூபாயா.
அவர் ஆசை, அவர் ஆசை இல்லை தானே.
ஷர்ட் எடுத்துக்கார 3500 ரூபாய் ஒரு ஷர்ட் விலை. வேலை இல்லை, 2,20,000 வருது, சம்பளம் காணாது. சரி, ஒவ்வொரு நாளும் கொட்டல போய் சாப்பிடுறீல 10,000 ரூபாய்க்கு மேலேயா. மணிக்கூடு 5 மணிக்கூடு வச்சுக்கிறாராம். 1,40,00,000 ரூபாய்க்கு காரை விற்க போறாராம். அப்ப 1,40,00,000 ரூபாய் காரை வச்சு ஓடுற பேருக்கு சொல்லுங்க, ஓடுற ஓட்டத்துக்கு அவ்வளவு வருது? கோடி கணக்குல காசு ஒதுங்கி இருக்கா.
வெளுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு.
இப்ப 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 இது வந்தேன்னா நான் சொல்றது வந்து நமக்கு தெரிஞ்ச கணக்கண்ணு. இன்னும் வந்து கொண்டிருக்கு. இப்ப பில் எனக்கு மக்களை அனுப்பி கொண்டிருக்கணும், வந்து கொண்டிருக்கிறா. இதை தொடர்ந்து வந்து நாங்க வேற வேற உங்களுக்கு அறிய தாரோம் பாருங்க. அப்ப எவ்வளவு போயிருக்கு இவருக்கு?
இது என்னன்னு சொன்னா
45,000 கோட்டு போடுறாருண்டா யோசிச்சு பாருங்க. 11,000 ஷூ போடுறாருண்டா. அப்ப எங்கட மக்களுக்கு ஒரு சோத்துக்கு வழியில நிக்கிறோம். நாட்ட புள்ள இது.
கட்டாயம் மக்கள் ஏன் நான் அப்புறம் யோசிக்காம அனுப்பி அனுப்பி இருந்தா இப்படி அவர் வாங்கி கொண்டு தான் இருப்பார். இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தாட்டி இன்னும் பிரச்சனையா போய் கொண்டு தான் இருக்கும். காசு அனுப்பி கொண்டே இருப்பாங்க. அவரும் அவர் தேவையை பயன்படுத்தி கொண்டே இருப்பார். மக்களுக்கு தெளிவு எவ்வளவு படுத்தணுமோ அவ்வளவு தெளிவுபடுத்தணும்.
மக்கள் வெள்ளம் வரைக்கல வரையில கொழும்புல நின்றவர் மாவீரர் நாளுக்கு வரையில மாவீரர் நாளுக்கு வராத நீங்கள் அப்ப இவர் என்ன தேசியம் பேசலாம்?
அவரு
அப்ப நீங்க யோசிக்க வேண்டாம்.
அவரு கழுதுண்ட கழுதுண்டு என்று சொல்றாரு. 14 நாள் கழுதுண்டுன்னு சொன்னா அவர் மட்டும் தானே கழுதுன்றிருக்காரு. எத்தனையோ
அங்க அங்க காலி கொடுக்குறேன் என்ன சிறைகளா சொன்னா காலி கொடுக்குறாண்டு
இல்லைன்னு அவர் சொன்னாரு, களி சாப்பிட்டேன் களி சாப்பிட்டேன். அது ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு ஒரு பொலிசிக்கு போனாலே 14 நாள் ரிமாண்ட் பண்ணி ஆகுவாங்க. சின்ன ஒரு பிரச்சனையில போனாலும் 14 நாள் ரிமாண்ட் பண்ணித்தான் பொலிசிக்கு போடுவாங்க. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது சின்ன ஒரு பொதுமகன் போனாலும் 14 நாள் ரிமாண்ட் பண்ண தான் போறாங்க. ஒரு சண்டை கேஸ்லயோ
13 லட்சத்துக்கு உடுப்படுத்திருக்கிறோம் அவனை ரெண்டு பேருக்கு.
அவரு 14 நாள் கழுதுண்ட கழுதுண்டு கேட்கிறாரு.
இதுல பேர்ல போடுறாங்க, இதுல சமூக வலைத்தளங்கள போடுறாங்க 13 லட்சத்துக்கு உடுப்படுத்திருக்கிறோம். இதுல போடுறாங்களா? இதுல வேணுமுனே இவரை உடுப்படுத்துறோம். எந்த கடைக்கு போன கடையின் பேர சொல்லுங்க. எல்லாம் லைவ் போறீங்களான்னு. நான் இந்த கடைக்கு போய் இந்த கோட் எடுத்தேன், இந்த விலை விலை போட சொல்லுங்க. பேங்க் கார்டு கொடுத்தவரா பேங்க் கார்டு காட்ட சொல்லுங்க. சொல்லுவராங்க அந்த கடைக்காரனுக்கு ஃப்ரீயா தந்துடுறேன். அப்படியா? அந்த கடையாரன்னு கேளுங்க.
நீங்க போட்டோ பற்றி கதைக்கிறீங்க அண்ணே. என்ன பகுதி என்றா சாவச்சேரியில் ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு போயிருக்க நான் எம்பி ஆயின உடனே முதலாவதாக வந்து இந்த ரோட்டை தான் போடுவேன் என்று சொன்னேன். இப்ப சொல்றேன் மாகாண என்ன எம்பிக்கும் ரோட்டு போடுற அளவுக்கும் சம்பந்தம் இல்லையா? மாஸ்டருக்கு இப்ப மாகாண சபை கேட்குது.
எனக்கு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். அன்னைக்கு நான் கொண்டாடினேன், மக்கள்லாம் கொண்டாடணும். இப்ப சொல்லுங்க, தலைவற்ற பேர்ல பாராளுமன்றத்துல சொல்ல முடிஞ்ச வரைக்கும் எனக்கு மாவீரர் நாளுக்கு போக முடியும்.
மாவீரர் நாளுக்கு போவான்.
தங்கமும் போயிலே இவரும் போயிலே
ஏதோ மறைமுகமா வாழ்த்தினவர் தான் போட்டு கிடந்தது.
மரமும் மாறே தங்கத்தையா
ஏன் பங்கரை வட்டி போட்டு அதுக்குள்ள நின்று வாழ்த்தி இருக்கலாம் அக்கா.
தம்பி இந்த விளையாட்டுக்கு நான் வேற இல்லை.
அக்கா பங்கர் பட்டி போட்டு அதுக்கு கீழே நின்று வாழ்த்தி இருக்கலாம் போட.
என்ன தலைப்பு போய் கொண்டிருக்கு?
தலைப்பண்டைக்கு உங்களுக்கு பிடித்தவர் யார்? சீமானா அர்ச்சுனாவா?
எனக்கு அர்ஜுனா முதல்ல சாவச்சேரியை பிடிச்சது. அது அப்புறம் இப்போ தங்கத்தையும் வெள்ளியும் பார்க்குறபடியே எனக்கு பிடிக்கல. சரியா? சீமான் சீமான் தான். சரி, அவன் அதிராமல் தொண்டை கத்தினாலும் அவன் கத்துதான். சீமான் சீமான் தான். ஓகே, அவ்வளோதான். எப்ப இருந்தாலும் அவன் தான். நான் நம்பினேன், உண்மையில அர்ச்சனாவை நம்பினேன். மன்னி மாதிரி இவ்வளோ தூக்கி வச்சு தங்கமா வச்சிருந்தது. இப்ப தங்கத்தையும் போட்டு வெள்ளியும் போட்டு பித்தளையா போச்சு. என்ன ஐயா?
ஐயோ
நீங்கள் தூக்கி வச்சு தண்டீங்கள், நாங்கள் எப்படி எல்லாம் நம்பினோம். அப்படி மனசுக்குள்ள வச்சு எங்கட முகத்துக்குள்ள வச்சு அப்படி
இல்ல இல்ல, கடைசியா நம்பி இவ்வளவு உற்சாகமா போயிட்டு கோன் போட்டெல்லாம் அடிச்சு எல்லாம் கத்தி குளறி இன்னைக்கு அந்த ஆள் வந்து இவ்வளவு பேன் கட்டி இன்னைக்கு ஊசி மாதிரி எல்லாம் செய்தது.
எல்லாம் வச்சு நாங்கள் பாராட்டினோம்.
ஒரு ஒரு இந்த தளத்துல இன்றைக்கு 2000 பேர் நின்ற தளம், 6000 பேர் நின்றது, இவ்வளவு சனம் நின்ற தளத்துல இன்றைக்கு 200-300 பேர் நிற்கிறோம்.
அப்பா அழுதோம், நெஞ்சு வருத்தம் வந்தது, தலை சுத்து வந்தது.
ஆனா திரும்ப ஒரு தலைமுறை துவங்கி இருக்கு. அது இப்போ காசு சேர்த்து கொண்டு இருக்கு. நான் அதை சொல்லக்கூடாது, அந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லக்கூடாது, தேவையில்லை.
நாங்கள் இங்க யார் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை. நீங்கள் வந்து கடுமையான விமர்சனங்கள் வன்னிமைந்தனை அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் அவதூறு பரப்ப தமிழ் மக்களுக்காக சேவை செய்ய வந்தீங்களா? ஏன்னா அந்த விமர்சனம் செய்வர்களை சுட்டி காட்டுவோம். நாங்கள் முதலே சொன்னாங்க, நாங்கள் எதிராக தூக்கி உங்களை மேல வைக்கோம். எங்களை தமிழ் மக்களுக்கு நீங்கள் எப்ப எதிராக வாரீங்களோ அன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு எதிராக கதைப்போம். நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னாங்க, சொல்லி கொடுத்தா நாங்கள் காட்டுறோம். சரிதானே? தேர்தலுக்கு வாக்குகள் உங்களை பாராளுமன்றம் கொண்டு போய் அமர்த்துறதுக்கு முன்னாக பரப்புரை செய்யலாம். பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை உங்களுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் தெளிவாகவே சொல்லியிருந்தோம், எங்களது மக்களுக்கு எதிராக நீங்கள் என்று வருகிறீர்களோ அன்று உங்களுக்கு எதிராக நாங்கள் திசை திரும்புவோம். சரிதானே?
ஐயா ஐயா வணக்கமுங்க.
வணக்கம் உங்க வாங்க.
வாங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
புயல் ஓய்ந்து மக்கள் மீள் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பி இருப்பதால் நிவாரண பணிகளை ஒழுங்கமைத்து செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா, மக்கள் அவதிப்படுற வேளையில பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிற போது, உணவு இல்லாம மருத்துவ வசதி இல்லாம இருக்கிற போது கிடைக்காத உதவி
ஓகே,
தான் எங்களுக்கு கிடைக்க போது. அதால நாங்க சந்தோஷமா இருக்கிறோம்.
அப்படியா உங்க? ஓகே.
கொள்ளக்காரர்கிட்ட தானே கொண்டு கொண்டே கொடுங்க. இதுவரை காசு யாராவது கேட்ட காசு கணக்கு தந்திருக்கிறாரா? தந்திருக்கிறாரா? யாராவது கேட்கிறீங்களா? போய் வந்த நாள இந்த பாராளுமன்றத்துக்கு உங்களை அனுப்புறது எதுக்கு? போய் வெளிநாட்டுல உள்ள மக்கள்கிட்ட காசை ஓடி காசை ஓடி அங்க கட்டுறதுக்கு அவங்களை அனுப்பிவிட்டது, அதுக்கு அவங்களை அனுப்பிவிட்டது. நான் தானே ஒரு கேள்வி பார்க்கு, நான் தானே ஒரு கொட்டல்ல சாப்பிடுறாரு போய் அங்க யாரும் குழாக்களை அடிச்ச உடனே போய் போட்டோ பிடிச்சிருக்கு பாருங்க.
அண்ணா சார் வன்னிமந்தண்ணா சேவை.
ஒவ்வொரு நாளும் கொட்டல்ல சாப்பாடு, ஆத்த காசு, வெளிநாட்டுக்காரன்டா காசு கொட்டல்ல.
அதுதானே நான் சொன்னேன், அவர் வீடு இல்லாம கஷ்டப்படுறாரு, வீடு கட்டத்தாலும் காசு கேட்கிறாரு.
ஒரு நாளுக்கு 10,000 ரூபாய் செலவழிது சாப்பாட்டுக்காம். அவரோட காருக்கு மிதுக்கும் 10,000 ரூபாய் எல்லாம் செலவழிதான் போறதுக்கு. அப்ப மாசம் 3 லட்சம் ரூபாய் வேலை இல்ல. அரசாங்கத்தின் சம்பளம் வந்து 2,20,000 ரூபாய். அப்பதான் 1,30,000 ரூபாய்க்கு என்ன காருக்கு வாடகை கட்டுறாரு. அப்ப 70,000 ரூபாய் வச்சு போட்டு 70,000 ரூபாய் வச்சுட்டு ஒவ்வொரு மாசம் 3 லட்சம் ரூபாய்க்கு சாப்பிடலடா, தங்கம் விவரம் சாப்பிடலண்டா. அப்ப யோசிச்சு பாரு, மாசம் 3 லட்சம் வருஷத்துக்கு 36 லட்சம் பேர், 36 லட்சம் ரூபா சாப்பாட்டுக்கு மட்டும் நீங்க காசை கொடுக்குறீங்க. 36 லட்சத்துக்கு 36 போராளி குடும்பத்தை வாழ வைக்கிறான். என்ன ஒரு ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்தா கூட உங்களுக்கு மண்டைக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கா உங்களுக்கு? காசு காசு காசை கொடுக்குறீங்களே, ஏ கேட்க இல்லையா? திருப்பி மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் போறான் பாராளுமன்ற காசா சேர்க்கிறான். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது நாய் பேஜி சாமான் ஜீவன் எங்கே பேசினுமா? மணிமந்த நீங்களான ஆதரிச்சவர் இப்ப எது?
பாராளுமன்ற அவைகள் எல்லாம் அவைன்ற காசுல கொண்டாடினோம்.
ஆமா,
இவர் ஊரை வந்த காசுல கொண்டாடுறார்.
இதுல வந்து காசு கொடுத்த ஆதாரத்தை கேட்குறீங்களே இல்ல, மெசேஜ் போடுறீங்களே இல்ல, காசு வாங்கின ஆதாரத்தை போட சொல்லுங்களேன் டாக்டரை போய். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு வக்கீல வந்துட்டு இங்க காசு வாங்கின ஆதாரத்தை போடுவேன், வாங்கின காசுக்கு ஆதாரத்தை போட சொல்லுங்க டாக்டர்.
வாங்கி அந்த 1000 டிஷர்ட்டுக்கு 1000 டிஷர்ட் அங்க எத்தனை பேர்ட்ட வாங்குவீங்க? இதுல அந்த அக்கா, அந்த லட்சுமி அக்கா பாவம் காசு கொடுத்துவா. முதல் நாள் இதான் என்னோட காய்ச்சி போட்டு காசு போட்டு எனக்கு போடுறா இதுல தம்பி காசு அனுப்பிட்டு அங்க பார்த்தா திருப்பி போன் அடிச்சாவாக்கு எனக்கு இன்னும் காசு ஒன்று புத்தகம் அடிக்க போறேன் அடிக்க போறேன்னு அடிக்க 100 பேர்ட்ட காசு வாங்கியிருக்காரு. ஒரு புத்தகம் அடிக்கிறதுக்கு அதே தொகையை கேட்டு கேட்டு 100 பேர்ட்ட இப்படி சமூக வலைதளங்கள் பரவுது. போய் பாருங்க, சமூக வலைதளங்களா பரவுது. தாங்கோ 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 அள்ளி கொடுங்கோ கொடுங்கோ கொண்டு போய் வீடும் கட்டி தங்கத்துக்கு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராவது ஆரியாத குழந்தை இதை என்ன தங்கம் தங்கத்தை தான் கொண்டு போனாரா காய்ச்சிக்கிறானா? இப்படி ஒரு பைத்தியத்தை பாத்துக்கிறீங்களா? இது பைத்தியம் தானே இது, வேற என்ன சொல்லலும். வன்னிமைந்தன் பைத்தியம் அவரும் பைத்தியம் தானே. என்ன மனநோயாளி என்றார் வன்னிமைந்தன் மனநோயாளி, கோமாளி, கள்ளர் என்றார். சரி, வன்னிமைந்தன் மனநோயாளி கோமாளி கள்ளர் என்றார். அப்ப நீங்க யாரு? நான் துரோகி. அப்ப நீங்க யாரு? யூடியூபர் துரோகி. சரி, எல்லா யூடியூபர் துரோகி என்றார். அப்ப நீங்க யாரு? வந்து கேட்கிற காலிக்கு பாய் சொல்லுங்க. வந்து இதுல வந்துதான் பணம் சேகரிச்சவர், இதுல வந்துதான் தாங்கோ தாங்கோடு இதுல வந்துதான் கேட்டவர். அப்போ இந்தாங்கோ இந்தாங்கோன்னு எங்கட மக்கள் கொடுத்தவர். மக்கள் சொல்ல தம்பி இந்த தளத்தினூடாக வந்து கேட்டபடியத்தை நாங்க கொடுத்தனாங்க அவர் வந்து கேட்டா நாங்க கொடுத்து விட்டோம் தம்பி. இப்ப வேடி போட்டார் கணக்கு கேட்க எல்லாம் பேஸ்புக்ல பிளாக் அடிக்கிறாராம். கேட்டா போன் நம்பர் வாட்ஸ்அப்ல பிளாக் அடிக்கிறாராம். ஒரு ரிப்ளையும் இல்லையா. காசு வாங்க மட்டும்தான் ஐயா உங்களுக்கு ஹலோ ஹலோண்டுவார். கிலோ போனோன்னா பேதவங்களை பிளாக்ல போட்டுருவார். என்ன கூட பேஸ்புக்ல பிளாக் பண்ணிக்கிறாங்க.
கிலோ போனோடனே சலாம் சலாம் அவ்வளவுதான்.
சரியா? கதம் கதம் ஐயாட்ட போயிட்டுனா கதம் கதம். அவர் என்ன சொல்றாரா, இங்க உள்ள மக்கள் எல்லாம் முட்டாளன்னு சொல்றாராம். ஏண்டா பைத்தியக்காரங்க நான் எப்படி ஏமாத்துறேன் காசு இல்லைன்னு சொல்றாராம். இப்படி உண்மையா சொல்லிக்கிறாங்களா? அப்ப என்ன செய்யலாம் இவர்ல? எல்லாரும் துரோகி. யாராவது கேட்கல சரி டாக்டரே எல்லாரும் துரோகி, அப்ப நீங்க யாரும் யாராவது கேள்வி கேட்கிறீங்களா? ஒரு நாள் கேள்வி கேட்கிறீங்களா? கேட்டா வன்னி மனிதன் அவதூறு வருப்ப. இப்ப அதான் கேட்கிறேன், சீமான் உங்களுக்கு பிடிச்சவர் சீமானா அர்ச்சுனாவா சொல்லுங்க? சீமான் அண்ணன் கால் தூசுக்கு வேற அர்ச்சுனா. இங்கெல்லாம் வெளியில வந்து ஒரு பாட்டு உள்ளுக்கெல்லாம் சேர்ந்து ஒரே கூட்டு கால்ல மக்களே ஏமா இல்லையா? இவர் துரோகிய. இங்கெல்லாம் காசு கொடுக்காதீங்க. சரி, 56 லட்சம் ரூபாய் புத்தகத்துக்கு போனது. இப்ப நானே சொல்றேன், இதுல கனடால இருந்து ஒரு அண்ணா 13 ரூபா கொடுத்தவர் லட்சம். அது சுவிஸ் பிரவான 3 கொடுத்தவர் 16. இதுல ஒரு அக்கா டாக்டர்னு சொல்லி வந்த காய்ச்சி அந்த டாக்டர் வேலை செய்யற அக்கா லண்டன்ல எவ்வளவு அப்ப அவ 4 கொடுத்தவா, அப்ப 20,000. அதை விட எனக்கு தெரிஞ்ச மூன்றுக்கு மேற்பட்ட நினைக்கிறேன் லண்டன்ல இருந்து. அவன் 1 2 போட்டிக்கணும். சரி, ஒரு ஆள் 1 பார்த்தாலும் 3, அப்ப 33 இதுக்கால போயிருக்கு. அதை விட ஒரு அக்கா அங்க அந்த பெல்ஜியம் நினைக்கிறேன் அக்கா, அவ தானே இதை 3 கொடுத்தோன்னு எனக்கு ரிசீட் அனுப்பிக்கிறா. அப்ப 36. அதை விட வேற வேற நாடுகள் இருந்து போயிருக்கு. கிட்டத்தட்ட கூட்டி பார்த்தா 40 கிட்ட வருது. சரியா? அப்ப இவற்றை வயசு அக்கௌண்ட்டுக்கும் சம்பந்தம் வாங்குக்கும் 40 லட்சம் போயிருக்கு.
அதுக்கு கணக்கு காட்டினவரா? எல்லாரும் பிளாக்ல அடிச்சுட்டாரா? முழு பேரும் பிளாக்ல அடிச்சுட்டார். அதை விட டி ஷர்ட்டுக்கு போயிருக்கு 56,000 ரூபா. 1000 டி ஷர்ட் அங்க டி ஷர்ட் அடிக்கிறது கொடுத்த காசு அங்க லட்சம் போயிருக்கு. அவர் 2 5 7ன்றதுக்கு அந்த நோட்டீஸ் அடிக்கிறதுக்காக இவற்றை பேருக்கு காசு அனுப்பி விட்டது. இவற்றை பேருக்கு காசு அனுப்பி விட்டது. எதுக்கு அந்த நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு 2 5 வந்து கிரில் அண்ணையா கிரில் வேணா கூப்பிட்டு கேளுங்க, அன்னைக்கு சொன்ன வராது. அவன் அந்த காசு அனுப்பி விட அது கூட கொடுக்கல. அப்ப நோட்டீஸ் அடிக்க கொடுத்த காசை கூட கொடுக்கலன்னு சொன்னா அப்ப இவரை நம்பி நீங்க எப்படி ஐயா காசு அனுப்புவீங்க? நீங்க கேளுங்க. இந்த இதுல அந்த முழு பேரும் மேல நிக்கிறோம், இந்த கீழே கேட்டுக்கொண்டு நிக்கிறோம். இப்போ தெரிதானே, அதை நான் மேல ஏத்துறேன், ஆதாரமா நிக்கிறோம். கேளுங்க, இப்ப அந்த காசை எங்கன்னு கேளுங்க. அப்ப இப்படியான காசை கொடுத்து கொடுத்தா என்ன செய்ய போறீங்க? அப்ப எங்கட மக்களை எவ்வளவு பேர் சோத்துக்கு வழி இல்லாம எவ்வளவு ஓலை குடிசைகளை வாழ்ந்து கொண்டிருக்கணும். யாராவது விடுறீங்களா? யாராவது அந்த மக்களை உதவலாம் தானே. ஒவ்வொரு நாளும் ஆடம்பர கொட்டல்ல போய் பாருங்க, ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சாப்பாட்டுக்கு. எதுக்கு நீங்க கொடுக்கணும்? எதுக்கு நீங்க கொடுக்கணும்? அங்க பாலப்பழம் வித்து கொண்டிருக்குது ரோட்ல இந்த புள்ள, அது டையம் கட்டி கட்டி கூலிங் கிளாஸ் போட்டு கொண்டு அதுக்குள்ள காசையும் வேண்டி போட்டு இந்த கக்கூசுகள், அந்த கக்கூசுகள் அனுப்புற காசு தானே வேடி சாப்பிடுறோம். கை மணக்கல, சாப்பிட சாப்பாடு மணக்கல. அப்ப என்ன செய்யலாம்? நான் ஏன் கேட்கிறேன் மக்களை, இது வந்து ஒரு உதாரணமா இருக்கணும். இப்படியானவளை நம்பாதீங்க. மாவீர நாளுக்கு போகாதவர், முள்ளி வாய்க்காலுக்கு போகாதவர், அந்த மண்ணால அந்த தாயும் செத்த இடத்துக்கு சம்பவத்துக்கு போகவில்லை. தேர்தலில் வெல்லும் வரைக்கும் தான் ஓடி ஓடி போய் பந்தா காட்டினது, படம் காட்டினது, பேருந்து போலீஸ் வேறு தான் பிடிக்க. அதுல தேர்தலுக்கு முன்ன மட்டும் ஓடி ஓடி போற கண்டியில இருந்து நின்றுட்டு லைவ போட்டு அங்க மன்னாருக்கு போறாரா? அந்த தாய் செத்த செய்ய வீட்டை போனியா காசு இந்த நிவாரண போதி கூட 13ல இருந்து 28 லட்சம் போயிருக்கான். நீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் கொடுத்தோன்னு கேளுங்க. சரி, கொடுத்த அத்தனை குடும்பத்தையும் காட்ட சொல்லுங்க, ஐயா கொடுத்த பொதிய காட்ட சொல்லுங்க, பொதிய விலையை காட்ட சொல்லுங்க, என்னண்டு ரிசிப்ட் காட்டினோம். அதை பார்க்காதீங்க, கொடுத்த பொதிய தூக்கி காட்ட யூடியூப் எடுத்து காட்டுறானா? இதுக்கு எப்படி சாமான் காட்டு யாரா யூடியூபர் பிடிச்சி காட்டுறானா உங்களுக்கு? இவர்கிட்ட தான் யூடியூபர், இவங்க யூடியூபர் காசு கொடுக்குறாரா? அதுவும் இந்த சமூக வலைத்தளங்களை பரவுது. அது உண்மையா போய் கேளுங்க. அந்த இவற்றை பாராளுமன்ற உறுப்பினருக்குள்ள ஆள ஒரு யூடியூபரை வச்சுக்கிறாரா? எது பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி தனக்கு வேலையாக்கள் சொல்லி அவருக்கு காசு கொடுக்குறாரா? அவர் பிடிச்சி பிடிச்சி போடுறாரா? ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப டிராமா ஆடிடுவான். நான் உன்னை பேசுற மாதிரி பேசுவேன், நீ அழுகுற மாதிரி அழு, ரெண்டும் கொஞ்சம் உண்டா சாப்பிடு. அப்ப ஏமாந்து போவாங்க மக்களை. நீங்க வந்து இவைக்கெல்லாம் காசை கொடுக்காதீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்து போவாங்க. நேரா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புங்க, நேரா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புங்க.
இவரால ஒட்டு மக்கள் நடக்க போறது இல்லை. மாவீரர் நாளுக்கு போய் மாவீரருக்கு விளக்கேற்றி கும்பிட முடியாத ஒரு ஆள். நான் ஒரு சாதாரண மகன். இங்க புலிக்கும்பல் உந்த பிரச்சனை. சரி, தாயத்துல தானே திறந்த வழியில் இருக்குது, எல்லாரும் போயிடும். அதுல சிறுகரன் ஒரு வருஷம் போய் தீபம் ஏத்துற இவருக்கு மட்டும்தான் பிரச்சனை வருது, இவருக்கு மட்டும்தான் பயங்கர தடைச்சதுக்கு போறோம். ஏன் அப்படி வருது? எழுந்து வாங்க மக்களை, நாங்களும் ஆதரிச்சு, ஆமா ஆதரிச்சுனாங்க. ஆனா ஏன் இப்ப
வாயால வடை சுட்டதுனால, வாயால வடை சுட்டது தானே, அதனால.
நாங்க நம்பினா இப்படி நம்பி, ஆமா இப்படி ஒரு நம்ம போன சுத்தமா தாண்டா சுமந்திரன் கூட இப்படி காசு ஓடல, மக்கள்கிட்ட காசு தான் காசு தான். சுத்தமா சுப்பையா இவர் தங்கம். எந்த நீங்க சுமந்திரனா இருக்கட்டும் அல்லது செல்ல வழக்கலாம் யாராவது ஒரு எம்பி, நான் இதே என்ன தங்கம், நான் தங்கத்தை வச்சுக்கணும் யாராவது சொல்றானு, யாராவது ஒரு எம்பி இதை சொல்லிக்கிறோமா? இதை இந்த தங்கம் தங்கம் ஒரு பொம்பளை பிள்ளை இது தங்கம் தங்கம் யாராவது சொல்லிக்கிறோமா? தேச மக்களை ஏமாந்து போவாங்க மக்கள், நாங்க பாவம்.
யாராவது யாரும் சொந்த பிள்ளைகளை கூட இப்படி சொல்ல மாட்டேன் அண்ணா.
தங்கம் தங்கம் உண்டு, தங்கம் தங்கம் யாரும் பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போவான் யாராவது?
யோசிச்சு பாருங்க.
அவனோட கூட ரகசியமா தான் கொண்டு போய் பின்னால வச்சிருப்பான். இது பாவை தங்கம் தங்கம், அந்த கமலா எடுத்துக்காட்ட இடிச்சு இடிச்சு போறது என்ன இது? அதான் டிக்டாக்ல போட்டாங்க.
இவ்வளவு காலமா அவர் காசு வேண்டினேன், ஓகே. பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின அப்புறம் என் மக்கள்கிட்ட காசு வேண்டார்.
கேளுங்க அண்ணா, வன்னிமைந்தன் கேட்டா பைத்தியக்காரன் கத்துறாங்க. நீங்க கேளுங்க, நீங்க மக்கள் என்ன கேளுங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் ஆகின பிறகு இப்ப மக்கள்கிட்ட காசு வேண்டி மக்களுக்கு செய்யணும்.